சிறிய கனவு பெரிய வெற்றி. நடுவர் குரல். ஒரு சிறிய கிராமத்தில் ராஜ் என்ற சிறுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். குடும்பம் மிகவும் ஏழை. ஆனால் அவன் மனதில் ஒரு பெரிய கனவு, நான் ஒரு நாள் அனைவரும் பெருமைப்படும் மனிதனாக வேண்டும். நடுவர் குரல். பள்ளிக்குச் செல்ல புத்தகமே இல்லாமல் கடன் புத்தகங்களில் எழுதிக் கொண்டான். மழை பெய்தாலும் வெயில் கொட்டினாலும் பள்ளியை தவறாமல் சென்றான். ஒரு நாள் நண்பன் கேலியாக, நண்பன், அடராஜ், உன்னை பார்த்தால் டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் ஆக போற மாதிரி தெரியலே. அப்போது ராஜ் புன்னகையுடன் சொன்னான், ராஜ், நான் என்ன ஆக போறேன்னு நீ சொல்ல தேவையில்லை, அதை காட்டுறது என் உழைப்பு தான். நடுவர் குரல். அவன் தினமும் இரவு விளக்கொளியில் படித்தான். மற்றவர்கள் தூங்கும் நேரத்தில் அவன் கனவை நோக்கி பயணித்தான். தோல்விகளும் வந்தன, ஆனால் அவன் நின்றுவிடவில்லை. பல ஆண்டுகளுக்குப் பிறகு, நடுவர் குரல், அந்தச் சிறுவன்தான் இன்று டாக்டர் ராஜ். தனது கிராமத்துக்கே திரும்பி ஏழைகளுக்காக மருத்துவமனை கட்டி இலவச சிகிச்சை அளித்தான். ராஜ் வலிமையான குரலில், வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உழைப்பு மற்றும் நம்பிக்கை இருந்தால் எந்த கனவும் சாத்தியமே. நடுவர் குரல் முடிவு. நண்பர்களே, கனவு காணுங்கள், உழையுங்கள். ஒரு நாள் அந்த கனவு உங்களை உயரத்துக்கு எடுத்துச் செல்லும்.